உலகமே வியக்கும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் இனிதே முடிந்துவிட்டது. மணமக்களின் ஆசியோடு தேவர்களும் முனிவர்களும் பசியோடு அறுசுவை விருந்துண்ண விரைகிறார்கள். ஆனால் அந்த கலகலப்பான கூட்டத்தில் இரண்டு மகரிஷிகள் மட்டும் எங்களுக்கு உணவு வேண்டாம் என்று பிடிவாதமாக மறுக்கிறார்கள். இறைவனையே தர்ம சங்கடத்தில் ஆழ்த்திய அந்த பக்தி பிடிவாதம் தான் என்ன? சிதம்பரத்தில் கண்டு களிக்கும் அந்த தில்லை கூத்தனின் திருநடனத்தை காணாமல் எங்கள் தொண்டைக்குள் நீர் கூட இறங்காது என்ற அவர்களின் கடுமையான விரதம் தான் அது. தில்லையில் மட்டுமே காண கிடைக்கும் அந்த தெய்வீக ரகசியத்தை இந்த மதுரையிலும் நிகழ்த்தி காட்ட முடியுமா? சிவபெருமான் அருளிய இந்த ஆறாம் திருவிளையாடலை கேட்பவர்களுக்கு ஒரு நற்செய்தி காத்திருக்கிறது. ஆதலால் இறுதி வரை கேட்கவும். மதுரை மாநகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. வீரம் செறிந்த தடாதகை பிராட்டியை எம்பெருமான் சிவபெருமான் மணந்து கொண்டு சுந்தரேஸ்வரராக அரியணையில் அமர்ந்தார். திருமணம் இனிதே முடிந்ததும் தேவர்கள், முனிவர்கள், அரசர்கள் மற்றும் சிவகணங்கள் என அனைவருக்கும் தகுந்த பரிசுகளை வழங்கி மகிழ்வித்தார் சுந்தரேஸ்வரர். பின்னர் அனைவரையும் நோக்கி, திருமண விருந்து தயாராக உள்ளது, அனைவரும் உணவருந்த வாருங்கள் என்று அன்போடு அழைத்தார். அனைவரும் மகிழ்ச்சியுடன் பொற்றாமரை குளத்தில் நீராடிவிட்டு விருந்துண்ண தயாராகினர். ஆனால் பதஞ்சலி முனிவரும் வியாக்கிரபாத முனிவரும் மட்டும் தயங்கி நின்றனர். அவர்கள் முகத்தில் ஒருவித கலக்கம் தெரிந்தது. இதை கவனித்த சுந்தரேஸ்வரர் புன்னகை தவழ அவர்களை நோக்கி, முனிவர்களே, எல்லோரும் உணவருந்த செல்லும் போது நீங்கள் மட்டும் ஏன் தயங்குகிறீர்கள்? உங்கள் விருப்பம் என்ன என்று கேட்டார். அதற்கு அந்த முனிவர்கள் பணிவுடன், கருணாமூர்த்தியே, சிதம்பரத்திலே தாங்கள் ஆடும் அந்த திருநடனத்தை கண்ட பின்னரே உணவு உண்பது என்பது எங்களின் நீண்ட நாள் விரதம். இன்று அந்த தரிசனம் இல்லாமல் நாங்கள் எப்படி உண்பது என்று தங்கள் கவலையை தெரிவித்தனர். அதை கேட்டு சிரித்த ஈசன், இதற்காகவா வருந்தினீர்கள்? எங்கும் நிறைந்த பரம்பொருளுக்கு சிதம்பரம் இதய தாமரை போன்றது என்றால் இந்த மதுரை துவாத சாந்த தானமாகும். எனவே சிதம்பரம் போலவே இங்கும் நான் உங்களுக்கு அந்த திருநடனத்தை காட்டுவேன். அதற்காகவே இங்கே ஒரு வெள்ளியம்பலத்தை உருவாக்கி தருகிறேன் என்றார். முனிவர்கள் வியப்புடன், ஐயனே, மதுரையின் சிறப்பை நாங்கள் அறியலாமா என கேட்க இறைவன் விளக்கத் தொடங்கினார். இப்பேரண்டம் பிரம்மனின் சரீரம். மேலுலகங்கள் இடுப்புக்கு மேலுள்ள உறுப்புகள், கீழுலகங்கள் இடுப்புக்கு கீழுள்ள உறுப்புகள், பூலோகம் அதன் நடுப்பகுதி. இதில் திருவாரூர், திருவானைக்காவல், திருவண்ணாமலை, சிதம்பரம், காளஹஸ்தி, காசி, கைலாயம், மதுரை ஆகிய தலங்கள் முக்கியமானவை. இதில் மதுரையே எல்லா தலங்களிலும் மூத்தது. இங்கு நான் ஆடும் தாண்டவம் மிகவும் சிறப்பானது. உங்கள் விரதம் இங்கேயே நிறைவேறும் என்று அருளினார். முனிவர்களின் ஏக்கத்தை போக்க ஈசன் தன் திருவிளையாடலை தொடங்கினார். கண்ணிமைக்கும் நேரத்தில் ஒரு மாயாஜாலம் நிகழ்ந்தது. விண்ணுலகமே வியக்கும் வண்ணம் இதோ மதுரையில் மாணிக்கங்கள் இழைத்த வெள்ளியம்பலம் உருவானது. அரங்கமே தயாராக இருக்க சிவபெருமானின் ருத்ர தாண்டவத்தை அடுத்த பாகத்தில் காண சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.